அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன், ரவிக்குமார் சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய உலக செய்திகளில் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் நம்ம தொகுத்து வழங்க வேண்டியது இருக்கிறது. அதற்கு முன்னாடி ஒரு சேட்டை ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். ஒரு சில குரங்கு சேட்டைகளை பார்த்துருப்போம். பட் இந்த குரங்கு சேட்டை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது. அதுக்கும் ரொம்ப நாள் ஆசை இருந்திருக்கு போல். நம்ம அடிக்கடி டென்ஷன் ஆகிட்டு சொல்லுவோம்ல, குரங்கு சேட்டையை பார்த்தியா அப்படின்ற மாதிரி நம்ம சின்ன குழந்தைங்களும் ஒரு சிலர் வந்து திட்டுவாங்க, வயசானவங்கெல்லாம். ஸோ இதை பார்த்தோன்னே எனக்கு அந்த ஒரு நினைவு வந்துச்சு. ஒரு பக்கம் குரங்கு சேட்டையும், இன்னொரு பக்கம் வந்து நம்ம பூனையோட புருசிலி சேட்டையும் நம்ம பார்த்துடலாம். நம்ம ஏன் திடீர்னு இந்த வீடியோ பற்றினு உங்களுக்குள்ளே தோணும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ரெண்டு மூணு வீடியோ பதிவை காட்டுட்டு உள்ளே போகலாமே அப்படின்னு கொஞ்சம் ஆசையாக இருந்தது. ஸோ இந்த இரண்டு சேட்டைகளை பற்றின உங்களோட கருத்துக்கள், எந்த சேட்டை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது? இந்த பக்கம் புருசிலி சேட்டையா இல்லை வந்து குரங்கு சேட்டையா அப்படின்றத கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நம்ம நிறைய விஷயத்தை அனலைஸ் பண்ணலாம், தயாராக இருந்துக்கோங்க. ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இஸ்ரேல் காசானோட இஷ்யூ நம்ம எடுக்கும்போது அந்த பிலடெல்பியா காரிடர் காரிடர் அப்படின்னு சொல்லுவாங்க ரஃபா பகுதி இந்த எண்டில். அந்த பிலடெல்பியா காரிடர் பொறுத்த வரைக்கும் இரண்டு நாடுகளும் சேர்ந்து தான் அதை பாதுகாப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ முழுமையாக இஸ்ரேல் பக்கம் வந்தது. அங்கே இருக்கக்கூடிய கொஞ்சம் மக்கள் எகிப்துக்குள்ளே உள்ள நுழையணும் அப்படின்னு கொஞ்சம் பிளான் பண்ணாங்க. பட் எகிப்தோட இராணுவம் வந்து பர்மிஷன் கொடுக்கல, முழுமையாக தடுத்துட்டாங்க. இல்லை உங்களுக்கு எகிப்துள்ள நுழைய உங்களுக்கு அலோட்லாம் கிடையாது, நீங்கள் திரும்பி போயிடுங்கன்னாங்க. அந்த எல்லை பகுதியில், அதாவது இஸ்ரேல் இப்படி நுழையிறாங்கன்னா இந்த பக்கம் வந்து எகிப்து இருக்காங்கன்னா ரொம்ப நேரம் ரெக்வஸ்ட் வச்ச மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் ஏக்கமாக தான் இருந்தாங்க. பட்டு எகிப்து வந்து முழுமையாக மறுத்துட்டாங்க. இல்லை நீங்கள் வெளியே வரக்கூடாது, எங்கள் எல்லை பகுதிக்குள்ளே வரக்கூடாது, நீங்கள் உள்ளேயே அந்த பக்கம் கான்யூனிஸ்ட் பகுதிக்குள்ளே போயிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு பதிவு வந்து கொஞ்சம் நெகிழ்ச்சியாக இருந்தது. அது இல்லாமல் நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலில் கொஞ்சம் நிறைய பெண்கள் குழந்தைகள்லாம் இருந்ததாக வந்து சொல்லப்படுது. நான் இரவு வீடியோவில் அதை பற்றின நான் முழுமையான தகவல் சொல்லிடுறேன். ஆண்டோனியோ குட்ரஸ் அவர்கள் குறிப்பாக யூஎன் சார்பாக பெரிய அளவுக்கான ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய சீஸ்ஃபயரை வந்து உடனடியாக கொண்டு வர வேண்டும். இந்த தாக்குதலில் நிறைய இழப்புகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. ஹமாஸ் தரப்புலேயே ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் ஓவராலாக எந்த நிபந்தனையும் இல்லாமல் முதல்ல பிணைய கைதிகளை விடுவிக்கிற வழியை பாருங்கள். யாராவது இன்ஃப்ளூயன்சர், அதாவது அவங்கள போர் நிறுத்துவதற்கான இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள நாடுகள் கொஞ்சம் தலையிட்டு கொஞ்சம் சீக்கிரமாக நிறுத்துங்க அப்படின்னு இருக்காங்க. அப்போ நீங்கள் கூட இன்ஃப்ளூயன்ஸ் ஆள் தான், உங்களாலே முடியும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்ற மாதிரி வந்து சொல்ல வராங்க. அப்போ ஃபைனலாக இப்போ யூஎன் வந்து வேஸ்ட்டுன்னு சொல்ல வரார். அந்த ஒரு கருத்துக்காக தான் நான் சொன்னேன். நான் உலகத்திலே எந்த ஒரு பிரச்சனைனாலும், எந்த ஒரு நாடு இரண்டு நாடுகள் பிரச்சனை அப்படின்னாலும் அவங்க யார்கிட்ட போய் முறையிடுவாங்க?
யூஎன் கிட்ட போய் முறையிடுவாங்க. இப்போ யூஎன்னே வந்து நம்மக்கிட்ட முறையிடும் போது நம்ம என்ன சொல்கிறது, நம்ம இது நம்ம எப்படி சொல்கிறதுனா, நம்ம ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போனால் அவர்கள் இருக்கிற பிரச்சனையை நம்மக்கிட்ட சொல்லி நீங்கள் யாராவது ஒரு ஃபெமிலியரான இருக்கக்கூடிய நாடுகள் உள்ளே போய் தலையிட்டு கொஞ்சம் அமைதி ஏற்படுத்துங்கன்னு சொல்கிறது கொஞ்சம் ஏற்றக்கூடிய விஷயமாவும் இல்லை. இந்த இடத்துல யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலோட ஃபெயிலர் வந்து கிளியராக காட்டுகிறது அப்படின்னு சொல்ல முடியும். நேற்று குறிப்பாக டச்சில் நடந்த போராட்டம், குறிப்பாக பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டம் கொஞ்சம் கலவரமாக எடுத்தோன்னே இந்த புல்டோசர்லாம் அடித்து இந்த வீடியோ பதிவு கொடுப்பாருங்க. பெரிய ஒரு தடியடியை நிகழ்த்திட்டாங்க. நிறைய மாணவர்கள் வந்து காயமடைந்திருக்காங்க. மற்ற எந்த ஒரு நாட்டிலையுமே வந்து இந்த அளவுக்கு நடக்கலை. பட் டச்சில் வந்து ரொம்ப விகாரஸாக வந்து கடைபிடித்திருக்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை. அதனால் கண்டனங்கள் சுற்றியும் பெரிய அளவுக்கு எழுந்திருக்கிறது. எப்படி நீங்கள் இந்த அளவுக்கு ஒரு போராட்டக்காரர்களை விட ரொம்ப அதாவது பொது சொத்துக்களை சேதப்படுத்தி ஒரு மாதிரி வேறு விதமான ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருக்குது. அந்த புல்டோசர்லாம் அடித்து விட்டு சும்மா ஃபுல்லாக நிறைய பேர்த்துக்கு வந்து கை கால் இந்த மாதிரியான தடியடிகளை நிறைய நடத்தியிருக்கிறாங்க. அது இல்லாமல் இந்த போராட்டம் ஆரம்பித்து கொஞ்சம் பாதியிலே நிறுத்திட்டாங்க. ஏன் அப்படின்னா அது வேறு விதமான நிறைய பிரச்சனை வந்ததுனால ஒட்டுமொத்தமாக நிறுத்திட்டாங்க. அதே மற்ற நாட்டில் ஆஸ்திரேலியாவில் தொடங்கி ஜெர்மனி, பிரான்ஸ் மீதி எல்லா நாட்டிலையும் நியூயார்க்கில் எல்லா டோட்டலாக நடக்குது போராட்டம். பட் ஆனால் அதிகமான ஒரு போராட்டம் பெரிய பிரச்சனை ஏற்படுத்திய பிற எங்கே பதிவு அப்படின்னா அது வந்து ஒட்டுமொத்தமாக டச்சில் தான்ன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. அமெரிக்காவும் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பாம்ஸ் வந்து இஸ்ரேலுடைய ஆர் ஏர்ஃபோர்ஸுக்கு இப்போ கொடுக்க வேண்டியது. அதை நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோமே, நிறுத்திட்டாங்க. டோட்டலாக வந்து நிறுத்தி முடிச்சிட்டாங்க. இதில் நிறுத்துறது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு ஆயுதம் உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ தேவைப்படுது இஸ்ரேலுக்கு. அதனால் இஸ்ரேல் வந்து மீண்டும் ஒரு தடவை ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. இருந்தாலும் அமெரிக்கா தரப்பில் வந்து முழுமையாக மறுக்கிறாங்க. இது மிடில் ஈஸ்ட் ஆப்ரேஷனாக இருக்கட்டும், காசா, லெபனான், சிரியா, அப்புறம் ஈரான், இது எல்லாத்துக்கும் எதிர்த்து தான் எங்களுக்கான ஆயுதங்கள் தேவைப்படுதுன்னு இருக்காங்க. பார்க்கலாம், ரொம்ப நாள் அமெரிக்கா தரப்பில் ஹோல்டு பண்ணி வைக்கிறாங்களா இல்லை கொஞ்சம் விட்டுறாங்களா அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் நேற்று கூட ஒரு சில எக்ஸ் செனட்டர்ஸ், ஒரு முக்கியமான நபர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காசாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா வந்து டேக் ஓவர் எடுத்துக்கலாம், பேசாமல் நீங்கள் அமெரிக்கா டேக் ஓவர் எடுத்து அவங்க கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் சுற்றி வளைச்சி அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை ஏதாவது ஆட்டை போட முடியுமான்னு பார்க்குறேங்க. ஆனால் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் என்ன சுற்றி வளைச்சி இப்போ அந்த கருத்துக்கு வராங்க. இப்போ I think காசா இதுக்கப்புறம் முழுமையாக அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அங்கே அமைதியான ஒரு சூழ்நிலை போவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்துவதற்கு நாங்கள் முயற்சிகள் செய்ய போகிறோம்னு அனௌன்ஸ் பண்ணுவதற்கு வெகு தொலைவில் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். இப்போ சிரியாலாம் ஒரு சில பகுதியை வந்து அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டில் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து இந்த இடத்துல ஹமாஸ் முழுமையாக நாங்கள் எலிமினேட் பண்ணிட்டு எங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரோம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அப்படின்ற ஒரு அறிவிப்பு வருவதற்கும் வெகு தொலைவில் இல்லை அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் பெரிய அளவுக்கு வந்து கொண்டு தான் இருக்கிறது. பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, சீன அதிபர் ஷி ஜின்பிங் அவர்கள் பிரான்ஸ் பிரான்ஸில் இருக்கிறார் இல்லையா, அந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு கொஞ்சல் குழாவலோடு இருக்கக்கூடிய அந்த வீடியோ பதிவுகளை பார்த்துடுங்க. இது பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருந்தது. பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவரோட மனைவி தான் ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு வைரலாகவும் இருந்தாங்க. இந்த பக்கம் ஷி ஜின்பிங் அவங்களோட மனைவியும் அவங்களும் அப்படியே அந்த பேசிக்கிட்ட விஷயங்கள் அடடடட அந்த அழகு ததும்பும் விஷயங்களை வந்து பெரிய அளவுக்கு வைரலாகவும் இருந்தது. நல்லா பனி படர்ந்த ஒரு சில ஏரியாவில் போயிட்டு அப்படியே அந்த பார்வையெல்லாம் முடிச்சுட்டு ஷி ஜின்பிங் அவர்கள் பொறுத்த வரைக்கும் அப்படியே நல்லா வெற்றிகரமாக நான் பிரான்ஸ் ஓரளவுக்கு சக்ஸஸ் பண்ணிட்டோன்ற மாதிரி அங்கேருந்து நேராக செர்பியாவுக்கு போகிறாரு. செர்பியாவுக்கு போகும்போது பெரிய அளவுக்கான வரவேற்பு. அங்கே சீனாவுடைய கொடிகள்லாம் வந்து பெரிய அளவுக்கு இருக்கிறது. அங்கே ஒரு சீனா நாடாகவே உருவான மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க. அங்கே போயிட்டு குறிப்பாக பெல்கிராட் ரீஜியனில் சீனானுடைய வெளியுறவு தூதரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் தாக்கப்பட்ட இடத்துல அங்கே இறந்த மக்களுக்காகவும் இறந்த பத்திரிகையாளர்கள், சீனாவுடைய பத்திரிகையாளர்களுக்கான நினைவஞ்சலி செலுத்திட்டு நேட்டோனுடைய மனித தன்மையற்ற தாக்கலை நாங்கள் ஒருபொழுதும் மன்னி மன்னிக்க மாட்டோம், அதை மறக்கவும் மாட்டோம். நேட்டோ அப்படின்னாவே வந்து அது மனித தன்மையற்ற கூட்டமைப்பு தான் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களை முன்னெடுத்தாங்க. மெயினாக அவர் செர்பியாவுக்கு போகிறதுக்கான காரணம் என்னென்னா, அந்த மனித தன்மையற்ற நேட்டோ அப்படின்ற ஒரு உலகத்துக்கு விளக்க வருவதற்காக செர்பியாவுக்கு போகிறாரு. செர்பியாவுக்கு முடிச்சு அதுக்கப்புறம் வந்து ஹங்கேரிக்கு போவாருன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. அதே போல் ஆர்ம்டு ஃபோர்ஸ் ஆஃப் உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, லுஹான்ஸ் அப்படின்ற பகுதியில் ஏடிஏ சிஎம்எஸ் மிசைல்ஸ் மூலியமாக மீண்டும் ஒரு எண்ணெய் கிணறு மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதல் இலக்காக்கப்பட்டு அந்த எண்ணெய் கிணறு பற்றி கொழிந்து கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிற அந்த வீடியோ பதிவுகளும் பெரிய அளவுக்கு வைரலாக இருந்தது. எங்களுக்கான சக்ஸஸ் அப்படின்னு இருக்காங்க. அதே சமயத்தில் ஒரு ஃபெயிலருக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் உக்ரைன் தரப்பில் கொடுத்துருக்காங்க. ரஷ்யா தரப்பில் பெரிய அளவுக்கான ஒரு எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தாக்குதல் வந்து நடத்தியிருக்காங்க. சச் ஏ ஹியூஜ் அட்டாக், மிகப்பெரிய அளவுக்கு. ஏற்கனவே ஒரு ஐம்பது நாற்பது பர்சன்ட் பக்கம்தான் எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த கரண்ட்டு கொடுக்கறதுக்கு மீதெல்லாம் வந்து வச்சுருந்தோம். அது மீதும் தாக்கல் நடத்தி இப்போ ஒரு பத்து பர்சன்ட் வந்து காலி பண்ணிட்டாங்க. இதுவரை இல்லாத லார்ஜ் ஸ்கேல் அட்டாக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, நார்மலாகவே நீங்கள் அட்டாக் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும், அவங்க கொஞ்சம் அட்டாக் பண்ணும்போது கொஞ்சம் கடகடன்னு இருக்கும். அதை ஏற்றுக்க சண்டை அப்படின்னும் போது சட்டக்கிளியை தான் செய்யும், மாற்றி மாற்றி வேறு வழி இல்லைல்ல, ஏற்று தானே ஆகணும். இதில் என்ன அப்படின்னா ரஷ்யா கொஞ்சம் அப்படியே யோசனை பண்ணுறாங்க, நம்ம பின் வாங்கிடலாமா அப்படின்ற மாதிரி வந்து நேற்று இரவு வந்து ரொம்ப டீப் டிஸ்கஷனில் இருக்காங்க. மேபி அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரப்போது மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு. இந்த அறிவிப்பு தான் அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ரஷ்யா இதுவரை எதிர்பார்க்காத ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, லிதுவேனியா இருக்காங்கல்ல, லிதுவேனியா வந்து கேட்டிருக்காங்க, ஏன் நாங்கள் எங்களோட வீரர்களை நாங்கள் அனுப்பக்கூடாது உக்ரைனுக்குள்ளார, ஏன் அனுப்பக்கூடாது, நாங்கள் நிச்சயம் அனுப்பியே தீருவோம், எங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் வீரர்களை நான் அனுப்பி ரஷ்யாவை பின்னங்கால் படரடித்து ஓட வைக்கிறேன்னா இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து லிதுவேனியா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. அதுவும் ஒய் லிதுவேனியா is considering அப்படின்ற அளவுக்குலாம் நாங்கள் ஏன் கன்சிடர் பண்ணக்கூடாது, ஏன் நாங்கள் அனுப்பக்கூடாது அப்படிலாம் வந்து ரொம்ப அப்படி வெறித்தனமான கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறாங்க லிதுவேனியா தரப்புலேருந்து. இதுக்கப்புறம் ரஷ்யா என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரியான முடிவு இந்த அந்த ஒட்டுமொத்த வாருக்கு ஒரு டர்னிங் பாயிண்ட்டுன்னு நினைக்கிறேன் நான். இங்கே ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர்த்து அனுப்புவாங்க மேபி லிதுவேனியாவில். என்ன நடக்க போதோ பார்க்கலாம். நாங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க, கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. யாரும் ரஷ்யா தரப்பில் நம்ம ஒரு ரெக்வஸ்ட்டுமே வச்சிடலாம். அதே போல் யூரோப் யூனியன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த குறிப்பாக யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய ரிசர்ச் சென்டரு, மீடியா அவுட்லெட்டு, அப்புறம் வந்து ஒரு சில அமைப்புகள்லாம் வந்து ஃபண்டிங் வாங்கிட்டு இங்கே ஆளுங்கட்சிக்கு எதிராக போராட்டம் பண்ணுறது, எசகுபுஸ்கான வேலைகளை பண்ணுறது, இப்படி குழந்தைகளை கிள்ளி விட்டு ஆள வைக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அனைத்து வேலைகளும் கண்டுபிடிச்சி முழுமையாக முடக்கிட்டு தான் மற்ற வேலையே அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆக மொத்தம் நீங்கள் இன்னும் இந்த தடைகளை வந்து போட்டு தான் இருக்கீங்கன்ற மாதிரி நம்ம நினச்சிக்க வேண்டியதாக ராய்டர்ஸ் பத்திரிகை இதை வெளியிட்டிருக்கிறாங்க. கியூ போஸ்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சில நாடுகள் பொறுத்த வரைக்கும், அதாவது உக்ரைனில் இருக்கக்கூடிய நாடுகள் பொறுத்த வரைக்கும் ஆப்போஸ் ஆப்போஸ் அப்படின்னா அந்த ரஷ்யாவுடைய சொத்துக்களை முடக்கிறதுல ரொம்ப பிரிவினை வந்திருக்கு. இன்னுமே ஒரு ஒருங்கிணைந்த முடிவு ஏற்படாதனால இன்னும் அதுக்கான பேச்சுவார்த்தைகளை வந்து நாங்கள் போயிட்டே தான் இருக்கிறோம். பட்டு உக்ரைன் தரப்பில் கேட்டே இருக்கிறாங்க, எப்போ பாஸ் அந்த பேச்சுவார்த்தை முடிப்பீங்க, சீக்கிரமாக முடிச்சு ஏதாவது ஒரு சொத்துக்களை விற்று கொஞ்சம் பணமாக கொடுத்தீங்கன்னா செலவுக்கு தேவைப்படுது, கொஞ்சம் சீக்கிரமாக கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப ஒரு சோகமான பதிவாக உக்ரைன் தரப்பில் போட்டிருக்காங்கன்னா, வெயிட் லிஃப்டர் ரெண்டாயிரத்தி பதினாறில் ரியோ ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கின வெயிட் லிஃப்டர் போர்க்களத்தில் இறந்து போயிட்டார். ரொம்ப ஒரு துக்கமான அனௌன்ஸ்மெண்ட், போர்க்களத்தில் போய் இறந்து போயிருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. யூகேவை என்ன நினச்சிட்டு இருக்காங்க இந்த டைம் யாருன்னு தெரியல. நேற்று யூகேனுடைய இராணுவத்தினுடைய மொத்த வெப்சைட்டையும் முடக்கிட்டு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஆகிப்போச்சு ரெக்கவரி பண்ணுற ரெண்டு நாள் சும்மா தண்ணி குடிச்சிட்டாங்க யூகே தரப்புலேருந்து, ஒன்றுமே முடியல. இப்போ சீனா என்ன ஆக போகுது தெரியல. சீனா வேறு கட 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 கடன்னு அங்கே நடுங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த சம்பவத்தை யார் பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் சீனா ஒன்றும் பொறுப்பேற்றுக்கல. ஆனால் சீனா தான் முழுமையாக எங்கள் கிட்ட இருக்கக்கூடிய டேட்டாவை திருட்டாங்கன்னா இன்றைக்கி என்ன பிரச்சனை அப்படின்னா, சீனாவில் இருக்கக்கூடிய, சீனான்னு வந்து பாருங்கள், யூகேல இருக்கக்கூடிய முக்கியமான விமான நிலையங்கள்லாம் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த பேசஞ்சர்ஸ்லாம் செட் பண்ணி அனுப்புறதுல அந்த ஆன்லைன் என்ட்ரி மாதிரிலாம் வெப்சைட்ஸ்லாம் இருக்கும்ல, அது எல்லாமே டோட்டலாக ஹேக் பண்ணிட்டாங்க. அதனால் நிறைய க்யூஸ் இருக்குது. இந்த க்யூஸ் எல்லாம் கிளியர் பண்ணி அனுப்புறதுக்குள்ளே அங்கே ஃப்ளைட் கிளம்புறதுக்கு டிலே ஆகுது. பெரிய பிரச்சனை, ரொம்ப கலாபுரம் ஆகிப்போச்சு யூகேக்குள்ளார. ஐக்கியூ ஏர்போர்ட்லாம் கொஞ்சம் அப்படியே செயலிழந்து போன மாதிரி ஆகிப்போச்சு. என்ன ஆச்சு எல்லாம் சொல்லிட்டு கொஞ்சம் பரபரப்பாயிட்டாங்க. என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இல்லை என்ன நினச்சிட்டு இருக்காங்க, யூகேவை போட்டு இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா அப்புறம் யூகே வெகுண்டு இருந்தால் என்ன ஆகும்? நாடு தாங்குமா? இல்லை நாடு தான் என்ன ஆகும் சொல்லுங்கள்? இரண்டாயிரம் அவ்வளோதான், டென்ஷன் ஆகிடுவாங்க யூகே தரப்பில். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க, யாராக இருந்தாலும் சரி, நான் கொடுக்குற வார்னிங்காக எடுத்துக்கோங்க. யூகே கிட்ட மட்டும் சீண்டாதீங்க, வேறு யாருக்கிட்டனாலும் சீண்டுங்க. அவர் ரொம்ப டென்ஷனான ஆளுங்க. எப்போ அவங்க உக்ரைனுக்குள்ளே போயிட்டு பெரிய அரிய பெரிய தகவல்களை கொடுத்து உக்ரைன் இந்த அளவுக்கு முன்னேற்றிட்டு இருக்காங்கன்னா அப்பயே நம்ம தெரிஞ்சுக்கணும் யூகே பற்றின பெருமைகளும் மற்ற விஷயங்களையும். நம்ம அமெரிக்கா இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. குறிப்பாக ஒரு பேரண்ட்ஸ்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் குழந்தைய நான் ரெண்டு மூணு பள்ளிக்கூடங்களில் மாற்றினாலும் ஒரு சில பள்ளிக்கூடங்களில் வந்து இந்த டிரான்ஸ்ஜெண்டராக மாற்றுறதுல ரொம்ப குறியாக இருக்கிறாங்க. அது என் நான் வந்து என் பொண்ணாக நான் அனுப்பினேன் நான், இல்லை என் பையனாக அனுப்பினேன் நான், ஆனால் என்னை என்கிட்ட கூப்பிட்டு பரிசீலனை பண்ணி அவர் பேரையே மாற்றணும், ஜெண்டரை மாற்றணுன்ற அளவுக்குலாம் எங்களை எங்களை கூப்பிட்டு பேரண்ட்ஸை கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணுறாங்க. அப்படின்னும் போது எந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க, முழுக்க முழுக்க எல்ஜிபிடிக்யூ ப்ரொபகண்டாவை அப்படியே கொண்டு வந்து நிறுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய பெற்றோர்கள் மிகப்பெரிய அளவுக்கு குறை சொல்லியிருக்காங்க. ஸோ பெரிய இயக்கங்களாக இயங்கி கொண்டிருக்கிறது அமெரிக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சீனா மிகப்பெரிய ஒரு கலக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் இனி எதற்கு நம்ம தென்சீன கடல் பகுதியில் வம்பு, இல்லை எதற்கு நம்ம தைவானை எதிர்க்க வேண்டும், இனி அமைதியாக பொட்டிப்பாம்பு போல அமைதியாக இருந்துவிட்டு எந்த உலகுக்கும் பிரச்சனை இல்லாமல் ஒதுங்கி விடலாமா என்ற எண்ணத்தில் இருப்பதாகவும் தகவல் கேள்விப்பட்டிருக்கிறோம்னு நினைக்கிறேன் நான். காரணம் என்ன அப்படின்னா, ஜப்பானும் ஜெர்மனியும் அடுத்த வருஷம் வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு இராணுவ ட்ரில் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. யார்? ஜப்பானும் ஜெர்மனியும் அடுத்த வருஷத்தில். இந்த எக்ஸசைஸ் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருக்க போகிறது, சீனாவுக்கான எச்சரிக்கையாகவும் இருக்க போகிறது என்று சொல்லியிருக்காங்க. அடுத்த வருஷம் வரைக்கும் உலகம் இருந்தது அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு முக்கியமான செய்திகள், இந்தியா பற்றின செய்திகள். குறிப்பாக மால்தீவ்ஸ்னுடைய சுற்றுலாத்துறை அமைச்சர் இப்ராஹிம் ஃபைசல் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாலத்தீவு அரசு பொறுத்த வரைக்கும் இந்திய மக்களுக்கு சுற்றுலா பயணிகளை அன்புடன் வரவேற்போம், சின்ன சின்ன அசம்பாவிதங்கள்லாம் கண்ணு வச்சுக்காதீங்க, சுற்றுலாவுக்கு நீங்கள் வர வேண்டும். சுற்றுலாத்துறை அமைச்சர் வந்து மிகப்பெரிய கோரிக்கை வச்சுருக்காங்க. எங்களோட நாட்டோட பொருளாதாரமே சுற்றுலா நம்பி தான் இருக்கிறது, வேறு எதுவுமே இல்லை. அதனால் ரெக்வஸ்ட் வச்சு கேட்குறேன், இந்தியாவுடைய பயணிகளை தயவு செய்து வாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி உக்ரைன் உக்ரைன் வந்து பாருங்கள், இஸ்ரேலினுடைய பிரஜையை ஒருத்தரை அடியேன்னு அடிச்சிட்டாங்க. டூரிஸ்ட் அந்த இடத்துல இந்தியாவுடைய டூரிஸ்ட்டு இரண்டு பேர் வந்து அடிச்சிட்டாங்க. இந்த இரண்டு சம்பவம் பெரிய அளவுக்கு வைரலானதுக்கப்புறம் என்னாச்சுன்னா கொஞ்சம் புக்கிங் நின்று போச்சு. அதனால் கொஞ்சம் மால்தீவ்ஸ் தரப்பில் கேட்குறாங்க, கவலைப்படாதீங்க, எங்கள் தமிழ்நாடு முதல்வர் அங்கே புக் பண்ணியிருக்கிறாரு, கூடிய விரைவில் மால்தீவ்ஸ் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, அதாவது சுற்றுலாவுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னும் அதுக்கான டேட்ஸ் இன்னும் ஃபைனலாக ஒன்றும் அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க. என்ஜாய் பண்ணுங்கள் மால்தீவ்ஸ், என்ஜாய் பண்ணுங்கள். ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே மூணு பேரை வந்து நிஜார் அப்படின்ற காலிஸ்தான் தீவிரவா பிரிவினைவாதியை வந்து கைது பண்ணதுக்கு மூன்று இந்தியர்களை கைது பண்ண சொன்னப்பட்டதுக்கு இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் நாங்கள் தேடப்படும் குற்றவாளிகளுக்கெல்லாம் ஸ்பெஷலாக நீங்கள் ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்து நீங்கள் கனடா சிட்டிசனை கொடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் இந்திய பிரஜைகள் தான் அங்கே சுட்டாங்கன்னு சொல்வதற்கு உங்களுக்கு தார்மீக எந்த உரிமையும் கிடையாது அப்படின்ற ஒரு பெரிய அளவுக்கான ஒரு குற்றச்சாட்டு. நாங்கள் தேடப்படும் குற்றவாளிகள், இவர்கள் தீவிரவாதிகள், இவர்கள் பிரிவினைவாதிகள், எங்கள் நாட்டுக்கு தேவை அப்படின்னு ஒரு லிஸ்ட் அனுப்புனா நீங்கள் எங்களை எதிர்த்தையும் அவங்களுக்கான குடியுரிமைகள்லாம் கொடுத்துட்டு இப்போ வந்து எங்கிருந்தான் அனுப்புனாங்க கொண்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற ஒரு கண்டனங்களை வந்து தெரிவித்திருக்கிறாங்க கனடாவுக்கு. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் சேனல். நன்றி, வணக்கம்.